குரு வாழ்க, குருவே துணை. NextGen TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிக சிறப்பாக எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நிறைய வந்துட்டு நீங்கள் கொஸ்டின்ஸ் கமெண்ட் பாக்ஸில் கேட்குறீங்க. அதே மாதிரி நிறைய ஆதரவு கொடுக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் அனைவருமே நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன். ஆகஸ்ட் மாதத்துடைய பலாபலன்கள் தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க போகிறோம். அதாவது கோச்சார கிரகத்துடைய அமைப்பை வைத்து தான் ஒவ்வொரு மாதமும் நம்ம பலன் எடுக்கிறோம். சூரியன் எந்த இடத்துல பிரவேசிக்கிறாரோ அது தமிழ் மாதம். இப்போ ஆடி ஆவணி இரண்டும் சேர்ந்து வரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால கற்கடக ராசியாக வரக்கூடிய கடகத்திலையும் அதே போல சூரிய பகவான் வந்து பிரவேசிக்கக்கூடிய காலகட்டம் சிம்மத்தில். இந்த ரெண்டு மாதமும் தமிழ் மாதத்துடைய தொடர்புல ஆகஸ்ட் மாதம் வருது. ஆடி 16ஆம் தேதி பிறக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் மாதம், ஆவணி 15ஆம் தேதி வந்து நிறைய சுப முகூர்த்தங்களோட சேர்ந்து இந்த ஆகஸ்ட் மாதம் பயணிக்கக்கூடிய அமைப்புங்க. இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருந்தாலும் 8/8/2025 ஆடி மாசம் 23ஆம் தேதி வரலட்சுமி நோன்பு அப்படிங்கிறதும் துளசி பூசை அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான பெண்களுக்கான ஒரு நோன்பு விரதம் அப்படிங்கக்கூடிய அமைப்பு வெள்ளிக்கிழமை வருதுங்க. இதை நீங்க தொடர்ந்து வழிபாடு செய்ய வேணும். தனுசு ராசி நேயர்கள் ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும்? அற்புதமான மாசம். உங்களுடைய மனசு போல பாசக்கார பந்தம் அப்படிங்கக்கூடிய அமைப்புல உங்களுக்கு எப்பயுமே நல்ல விஷயங்கள் பேசணும், நல்ல விஷயங்கள் செய்யணும். இந்த கோயில் சார்ந்த விஷயங்கள்லாம் ஆடி மாசம் பட்டையை கிளப்பியிருப்பீங்க. நிறைய கோயிலுக்கு போயிட்டு ஒரு கௌரவ தலைவராக இருந்தேங்க, நான் கௌரவம் பண்ணேன், நான் இந்த கும்பாபிஷேகத்துல கலந்துக்கிட்டேன், இப்படி எந்த ஒரு விஷயத்துல கௌரவம் பார்த்து நடக்கக்கூடியவங்க நீங்கல்லவா. அப்ப தனுசு ராசிக்கு இந்த மாசம் எப்படின்னா சிறப்பு சிறப்பு அதிசிறப்பு. ஏன்? குருவும் சுக்கிரனும் இணைந்து நேரா சமசப்தமா உங்களை பார்க்கிறார். அப்ப பெண்ணால பொன்னால ரெண்டுமே, பொன்னவனும் உங்களுக்கு வரப்போறார், மன்னவனும் உங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தனுசு ராசிக்கு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். மூன்றாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு இந்த மாசம் புதிய முயற்சிக்கெல்லாம் நிறைய தடை இருந்துச்சு. ஏதாவது தொழிலோ அல்லது உத்தியோகம் சார்ந்தோ சில பிரச்சனைகள், பண வரவுல தடை இதெல்லாம் இருந்திருந்தோம். இந்த மாசம் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் அப்படியே விலகி போகக்கூடிய அமைப்பை கொடுக்கும். சனி பகவான் வக்கரத்துல இருந்து காணல் நீர் மாறி, இங்க தண்ணி இருக்கா, இங்கதான் மணல்ல இருந்தா நிக்கிறோமா, தண்ணியில தான் நின்றுட்டு இருக்கோமா அப்படிங்கிற மாதிரி சில பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்துச்சு. அந்த காணல் நீர் மாதிரி உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் படிப்படியா குறையக்கூடிய காலகட்டம் இந்த ஆகஸ்ட் மாதம் அடியெடுத்து வைக்குது. பயப்பட வேண்டாம். பணமும் தனமும் வந்தாலும் நிறைய சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய விஷயம். இந்த ரெண்டாம் தாரத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், ரெண்டு தாரமும் வீணா போச்சுக்கேன், மூணாவது தாரமாவது கரெக்டா அமையுமா? ஏன்னா அந்த மாதிரி கலியுகத்துல இப்ப இருக்கிறோம். இந்த திருமண பந்தம், திருமணம் விஷயம் அப்படிங்கும் பொழுது மன வாழ்க்கை, நல்ல இல்வாழ்க்கை, ஒரு இன்ப வாழ்க்கையா இருக்குமா அப்படிங்கிறது இப்ப ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேர் தரப்புலையுமே பிரச்சனைகள் நிறைய நம்ம ஃபேஸ் பண்ணுறோம். ஏன்னா நிறைய டைவர்ஸ் வர்றது, அல்லது குடும்ப ஒற்றுமை எப்படி இருக்குது, குழந்தை பாக்கியம் இல்லை. ஒரு அம்மா கேட்குறாங்க, எங்கள் வீட்டுக்கார் வந்து கல்யாணம் ஆகி 6 மாதம் ஆகுதுங்க, வந்ததுக்கப்புறம் இவங்க அப்பாவுக்கு சுகர் இருக்கா, இவங்க அப்பாவுடைய கிரகம் என்னன்னு தெரியல, அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவுக்கு வந்துங்க 2-3 விரல் எடுத்துட்டாங்க, இப்படியெல்லாம் கூடயா ஃபோன் பண்ணி நமக்கு பிரச்சனைகளை சொல்லும்போது சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஒருத்தவங்க அதாவது மருமகன் மருமகள் வீட்டுக்கு வராங்க, அவங்கனால நமக்கு ஒரு பிரச்சனையா அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்குங்க. இப்போ ஒரு பெண் குழந்தை பிறந்தா அவங்களுக்கு ஒரு 70% நம்மளுடைய குடும்பத்தில் இன்வால்மெண்ட்டாக இருப்பாங்க திருமணம் ஆகி போகிற வரையும். அதே ஒரு ஆண் வாரிசு நம்மளுடைய குலதெய்வம், நம்மளுடைய குடும்பம், நம்மளுடைய சந்ததிகளை கொண்டு போகிறது யாரு அப்படின்னா ஆண் வாரிசை தான் நம்ம சொல்லுவோம். அப்போ இந்த ஆண் குழந்தை பிறக்கும் பொழுது நம்ம வீட்டில் பல மாற்றத்தை ஏற்படுத்தணும். ஒரு தந்தைக்காக இருக்கட்டும், தாய்க்காக இருக்கட்டும், ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கணும். இதெல்லாம் பிறந்த குழந்தைக்கு நம்ம ஒரு வருடத்துக்குள்ளார பார்த்து வச்சுக்கணும். கரெக்டாக ஒரு 6 மாதம் முடிஞ்சோன்னே நமக்கு அப்பாவுக்கு நல்ல வருமானம் வருமாங்க, தொழில் நல்ல பிரச்சனை இல்லாமல் இருக்குமாங்க, தொழிலே இல்லைங்க, வருமான பீடையாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, கடன்லாம் தீருமா, அந்த வாரிசு வந்தோடனே அற்புதமாக மாறக்கூடிய அமைப்பு ஆண் குழந்தைங்களுக்கு நமக்கு எவ்வளோ சொல்கிறோம், 90-100% சொல்கிறோம். குலதெய்வமாக நமக்கு அனுகிரகத்தோட இருந்தால்தான் ஆண் வாரிசும் வரும். அப்போ தலைக்கட்டு தலைக்கட்டுன்னு வர்றதுக்கு இதெல்லவா ஒரு அர்த்தம் வேணும். அப்போ இப்போ நம்ம சொல்லுவோம், இல்லைங்க மேடம் ஆணுக்கு என்ன பெண்ணுக்கு என்ன எல்லாமே இப்போ சொத்து கொடுக்க சொல்லிட்டாங்க. அது சொத்துங்கிறது வேற விஷயம், இதெல்லாம் நம்மளே பார்த்து சொல்லப்பட்ட விஷயம், மாற்றப்பட்ட அரசியல் தந்திரம். ஆனால் குரு சுக்கிரன் இப்ப சமசப்தமா பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஆகஸ்ட் மாதம் சிறப்பான மாதம். நிறைய மாற்றங்களை பார்க்க போறீங்க, நிறைய தனவரவு உண்டு, உங்களுக்கு பெண்ணால் ஒரு ஆதாயம் உண்டு, மனைவிக்கு வேலை இல்லைன்னா வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும். கண்டிப்பாக 4ஆம் இடத்துல சனி வக்ரமா இருக்கிறனால வீடு, வண்டி, வாகனம் இதில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் இந்த மாதம் நீங்கள் சரி பண்ணிக்கிங்க. இஎம்ஐ லோனு கட்டினாலும் பரவாயில்ல, வண்டியை மாற்றினா மாற்றிக்கிங்க, நல்லா இருக்கும். அது 2 வீலர் 4 வீலர் எதாக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல விஷயத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்குது. தொழிலில் முன்னேற்றம் உண்டு, நல்ல ஒரு வருமானம் கொடுக்கக்கூடிய காலகட்டம். இன்னும் கொண்டு உங்களுடைய துறை சார்ந்து நான் இந்த மாதம் வந்து நான் அரசியல் இருக்கேன், எனக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்குமா, எனக்கு ஒரு சப்போர்ட்டிவ் கிடைக்குமா, இப்போ எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்தந்த மாதம் அந்தந்த வருடம் பல விஷயங்கள் கிரக கோச்சாரம் மாறும். மாறும் பொழுது நமக்கு சக்சஸை கொடுத்துரும். சில விஷயங்கள் நமக்கு என்ன ஆகும், அப்படியே தரமட்டமாக ஆக்கிரும். இதெல்லாம் நம்மளுடைய கிரகத்துடைய அமைப்பு தாங்க. அதனால உங்களுக்கான வழிபாடு அப்படிங்கும் பொழுது நீங்க வழிபாடு எடுக்கக்கூடிய இடம் அப்படிங்கும்போது நின்ற கோல பெருமாள் கோயில் எங்க இருக்குன்னு பாருங்க. உங்க ஊர்லயோ உங்க தெருவில் எங்க இருக்குங்க அந்த நாராயணனை நீங்க போய் வழிபாடு செய்யுங்க, சிறப்பா இருக்கும். அம்பாள் தாயார் லக்ஷ்மி தாயாருக்கு அவசியம் கண்டிப்பாக ஒரு செந்தாமரை வாங்கி உங்க கையால கொடுத்து அர்ச்சனை பண்ணிக்கிங்க. நீங்க பிறந்த என்ன கிழமையோ அந்த கிழமைநாதன் அன்று போய் வழிபாடு எடுங்க. சிறப்பான மாதமாக, அற்புதமான மாதமாக, நிறைய பணவரவு தனவரவு தரக்கூடிய மாதமாக அமையும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.